ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பீர்க்கங்காயை வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் வந்து சுரண்டி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான டிஷ் எல்லாம் போட்டிருக்கோம். வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோவும் வரும். முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது பீர்க்கங்காயை வந்து சீவிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு மேலே வரும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி காய் சுரண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பல்லில் இப்படி சுரண்டி எடுத்துக்கலாம். சுரண்டிட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், பீர்க்கங்காய் எல்லாமே நல்லா சீவி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு நாலு பூண்டு எடுத்துருக்கோம். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். வச்சுட்டு தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கருகு க கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம் மட்டும். இப்போ வெங்காயம் வந்து பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. கொஞ்சம் நல்லா வதக்குனதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போது அரிஞ்சு வச்ச மூணு தக்காளி, சின்ன தக்காளி தான் மூணு தக்காளி போட்டிருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு ரெண்டு போட்டுக்குங்க. மூணு தக்காளி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும் கொஞ்சம் நேரம் தக்காளியெல்லாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த பீர்க்கங்காய் இதை வந்து போட்டுக்கலாம். பீர்க்கங்காயை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து தூளுப்பு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். தூளுப்பில் போட்டுக்கலாம். போட்டு கிளறி கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கிக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து தேவையானது அரைச்சி வச்சுருக்கோம். இதில் என்னென்ன போட்டிருக்கோன்னா தேங்காய் ஒரு பல், வேறு இந்த பொட்டுக்கடலை கொஞ்சம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது நாலு மட்டும் அரைச்சி வச்சுருக்கோம். சும்மா ஒரு பல் வச்சு தான் தண்ணியாட்ட கரைச்சி வச்சுருக்கேன், அதனால் இவ்வளோ இருக்குது. இது ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகட்டும். இது அப்படியே நல்லா வேகட்டும் கொஞ்ச நேரம். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த மெத்தேடில் செய்யுங்க. இந்த மெத்தேடில் செஞ்சிங்கனாக்கா நீங்கள் தோசை, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கு எதுக்கு வேணாலும் இந்த பீர்க்கங்காய் தொக்கை வச்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ பீர்க்கங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பீர்க்கங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.